He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பிரசாந்த் கிஷோர் போன்று கட்சியை தொடங்கியவுடனே முதலமைச்சராகிவிடலாம் என்று நினைப்பவர்களுக்கு பீகார் தேர்தல் பாடம் கற்றுக் கொடுத்துள்ளதாகவும் இந்த பாடம் நடிகர் விஜய்க்கும் பொருந்தும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காட்டில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தமிழகத்தில் இரண்டாவது இடம் யாருக்கு என்பதில்தான் திமுகவுக்கும் தவெகவிற்கும் போட்டி நிலவுவதாக கூறினார்.
இன்னைக்கு பீகார் தேர்தல் தமிழகத்திற்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. எஸ்ஐஆர் என்று நீங்கள்லாம் எதிர்ப்பது அங்கே சாதகமாக அமைந்திருக்கிறது. பாஜகவுக்கு மட்டும் இல்ல, மக்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறது. அங்க எந்த போராட்டமும் இல்லை. என் ஓட்டு இருக்கு, என் ஓட்டு இல்ல, திருடப்பட்டு விட்டது என்று. ஏன் ராகுல் காந்திக்கு மரண அடி கொடுத்தாங்கன்னா, ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டுன்னு சொல்றாங்க. நம்ம ஓட்டெல்லாம் கையில தானே இருக்கு. பார்த்துட்டு எல்லார் கையிலயும் ஓட்டு இருக்கு, ஆனா இவர் ஓட்டு திருட்டு திருட்டுன்னு சொல்றாரு. அதனால நாம வந்து இவரை இவரை திருட்டுன்னு சொல்றதை இவரோட ஓட்டை திருடணும். அதனால நாம நிச்சயமா ஓட்டை வந்து எல்லாத்துக்கும் போட்டு இவரை தோக்கடிக்கணும்னு மக்கள் நினைச்சிட்டாங்க. யாருமே அங்க மறு தேர்தல் நட கேட்கல. உங்களை ஓட்டு திருட்டுன்னா மறு தேர்தல் கேட்டிருப்பீங்கல்ல, மக்கள் ரோட்ல இறங்கி போராடி இருப்பாங்கல்ல, இல்ல. அதே மாதிரி இன்னைக்கு எஸ்ஐஆர் ஒத்துக்கொள்ள மாட்டேன் ஒத்துக்கொள்ள மாட்டேன் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்ற எல்லோரும் எஸ்ஐஆரை பார்த்து பயப்படுகிறார்கள். ஏன்னா திமுக தொடர்ந்து வெற்றி பெறுவது போலி வாக்காளர்கள்னாலதான். ஆக இந்த போலி வாக்குகள்லாம் நீக்கப்பட்டு விட்டால் இன்னைக்கு தம்பி Vijay இது வரைக்கும் பதினாறாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துவாருன்னு சொன்னார். நான் அப்பவே சொன்னேன், ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தாதுங்க. அந்த சக்தியை மக்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா அதுக்கு உதவி செய்ய சொல்லுங்க. நான் ஒரு புத்தகம் எழுதினேன், முப்பது நாட்களுக்குள் முடியாதுன்னு அதே தம்பி தான் சொல்லியிருந்தார். நான் ஒரு புத்தகம் எஸ்ஐஆர் பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அதுல எவ்வளவு வெற்றிகரமாக அதை செய்ய முடியும். அதனாலதான் அந்த புத்தகத்தை நான் போஸ்ட்ல அனுப்ப சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தவர் Vijay சொல்றாரு, வாக்குகள் பறி போகுமா? நான் கேட்கிறேன், எப்படி வாக்குகள் பறி போகும்? நம்ம லட்சக்கணக்கான வாக்குகள்லாம் பறி போவதற்கு வாய்ப்பு. அடுத்தது வாக்காளர் பட்டியலை வெளியிட போறாங்க, எல்லாரும் பார்க்க தான் போறோம். அதுல மட்டும் என்ன, தவெக ஓட்டுகளை பார்த்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு எப்படி தம்பி அதெல்லாம்? அதனால திமுக தான் அப்படி பேசுது. உங்களை மாதிரி புது கட்சிக்கு இந்த எஸ்ஐஆர் உதவி செய்யும். அதனால நீங்க வந்து இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க. இணையதளத்துல பதிவு செய்யுங்க, எல்லாரும் சேர்ந்து முதல் வாக்காளர்கள் எல்லாரும் சேர்ந்து பதிவு செய்யுங்கன்னு ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை சொல்லியிருக்கீங்க. அப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க. ஏன்னா அதை எதிர்த்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை தடுக்க முடியாது. நீதிமன்றம் கூட இதை தடுக்காது. ஏன்னா இதுக்கு முன்னால உள்ள வழக்குகள்லாம் நீதிமன்றம் இதை தடுக்கல. அதனால்தான் திமுக வழக்காடு மன்றத்துக்கு போனா கூட எஸ்ஐஆர் அவங்க நிறுத்தல.
அவங்க வி- விசாரணைக்கு எடுத்திருக்காங்களே தவிர எஸ்ஐஆர் நிறுத்தல. சீமான் சொல்றாரு, இஸ்லாமிய ஓட்டுகள் எல்லாம் திருடுறாங்களாம், நீக்கிறாங்களாம். இன்னைக்கு இஸ்லாமியர்கள் அதிகமான வாழும் பகுதியில பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. ஸ்டாலின் சொல்றாரு, நிதிஷ்குமாருக்கு வாழ்த்து சொன்ன ஸ்டாலின் மோடி அவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொன்னாதான் என்ன, அவ்வளவு குறுகிய மனப்பான்மை உங்களுக்கு சொல்லிட்டு அதே நிதிஷ்குமாரே சொல்றாரு மோடினால்தான் நான் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, ஆஹ் தேர்தல் ஆணையத்தின் நேர்மையை சந்தேகிக்க வேண்டி இருக்கிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பது வரும்போது உங்களுக்கு நேர்மை சந்திக்க வேண்டியதில்லை. ஓட்டிங் மிஷின் எல்லாம் நல்லா வேலை செஞ்சது. ஆக முதலில் ஜனநாயகத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் முதலமைச்சர் அவர்களே, ஜனநாயகத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கு எதிராக இருந்தால் கூட அதற்கு பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள் என்பதைத்தான் நான் இங்க சொல்றேன். அதனால தொடர்ந்து எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஏறக்குறைய எண்பது தொண்ணூறு சதவீத ஃபார்முகள் கொடுக்கப்பட்டு விட்டது. நான் பிஎல்ஓட்ட கேட்கறது என்னன்னா, தயவு செய்து ஃபார்மை கொடுத்துட்டு வராம எல்லா வ- ஆ, எண்ணிக்கையும் உங்ககிட்ட இருக்கு, ஃபில் பண்ணி வாங்கிக்கோங்க. அதனால அப்படிப்பட்ட ஒரு இதே சொன்ன பாருங்க, எஸ்ஐஆரை பத்தி ஒரு புத்தகம் எழுதுனது, எல்லா சந்தேகமும் இதுல நிவர்த்தி செஞ்சிருக்கேன். அதனாலதான் தம்பி Vijay இதை படிச்சாருன்னா பதினாறாம் தேதி ஆர்ப்பாட்டமே வேண்டான்னு முடிவு பண்ணுவார். முப்பது நாளைக்குள்ள முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்காருல்ல, அதை முடிவு பண்ணுவார், வேண்டான்னு முடிவு பண்ணுவார். முதல் வாக்காளர்களை விடுபட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது தப்புன்னு முடிவு பண்ணுவார். ஆக இன்றைய காலகட்டத்துல பிரசாந்த் கிஷோர் உங்களுக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுத்திருக்கிறார். அல்ல, அதையும் கொஞ்சம் நீங்க சிந்திக்க வேண்டும்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.